மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையை கேள்விக்கு உள்ளாக்கும் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாட்டில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது ஏற்கெனவே பீகார் மாநிலத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த அறிவிப்பு வெளியான போதே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதை கடுமையாக எதிர்த்து அதன் உள்நோக்கம் குறித்து எச்சரித்தோம் அப்போது எச்சரித்தது போலவே பீகாரில் லட்சக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டன குறிப்பாக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் மத சிறுபான்மையினர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைத்து நீக்கப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன மேலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது எனவும் முதல் கட்டச்சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த தெளிவான விளக்கங்கள் அளிக்கப்படாத நிலையில் இரண்டாம் கட்ட திருத்தத்தை மேற்கொள்வது எந்த வகையில் சரியான நகர்வாய் இருக்க முடியும் எனவும் கேள்வி மேலும் தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்து ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் இவர்கள் அனைவரின் பெயரையும் வெறும் முப்பது நாட்களில் எப்படி சரிபார்க்க முடியும் எனவும் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாயிலாக பீகாரில் நடைபெற்றதைப் போல் தமிழ்நாட்டிலும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது எனவும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கமிட்டு வருகின்றன அப்படி நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம் தேசிய குடிமக்கள் பதிவேட்டு முறை நடைமுறைப்படுத்தப்படும் அசாமில் மட்டும் தனியாக சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்கிற அறிவிப்பும் இந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துவதாகவே உள்ளது எனவே சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற குழப்பமான நடைமுறையை விடுத்து ஏற்கெனவே இருக்கும் நடைமுறையே தொடர வேண்டும் என தமிழக வெற்றி கழகம் வலியுறுத்துகிறது மேலும் தற்போது வாக்காளர் பட்டியல் திருத்தப்படும் நிலையில் இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகம் சில ஆலோசனைகளையும் முன்வைக்கிறது அதில் ஒன்று வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் முறையான படிவத்தின்படி பட்டியல் திருத்த நடைமுறை வாயிலாக அதனை சரிசெய்து முறையான சரியான வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் இரண்டாவது இந்த நடைமுறை வாயிலாக புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும் இறந்தவர்களின் பெயர்களையும் போலியான பெயர்களையும் நிரந்தரமாக நீக்க வேண்டும் மூன்றாவது புதிய வாக்காளர்களுக்கான அடையாளம் மற்றும் வயது ஆதாரத்திற்கு ஆதார் அட்டையை ஓர் ஆவணமாக ஏற்க வேண்டும் நான்காவது திருத்தம் செய்து இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை அரசியல் கட்சிகளின் பாக முகவர்கள் சரிபார்க்கும் வகையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும் ஐந்தாவது வேட்புமனு தாக்கலுக்கான இறுதி தேதிக்கு பிறகு புதிய வாக்காளர்களை சேர்க்கக்கூடாது ஆறு வாக்காளர் திருத்த நடைமுறை முடிவடைந்து புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டவுடன் அரசியல் கட்சிகளுக்கு டிஜிட்டல் இயந்திரத்தில் வாசிக்கக்கூடிய வடிவில் அப்பட்டியல் வழங்கப்பட வேண்டும் ஏழாவது இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை இணையத்தில் எளிதில் தேடும் வசதியுடன் வெளியிட வேண்டும் நம் மண்ணின் மக்களின் உரிமையை காக்க அரசியல் வேற்றுமைகளை புறந்தள்ளி இந்த விவகாரத்தில் அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் எனும் நிலைப்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக இருக்கிறது அதே சமயம் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை வெறும் வாக்கு அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள நினைக்கும் தியாமுகேவின் சூழ்ச்சியையும் அறிந்தே இருக்கிறோம் அண்டை மாநிலமான கேரள அரசு சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றியுள்ளது கேரள அரசின் இந்த நடவடிக்கை அம்மக்களின் உரிமை மீதான அக்கறையை காட்டுகிறது ஆனால் சிறப்பு தீவிர திருத்தத்தை கடுமையாக எதிர்ப்பதாக காட்டிக்கொள்ளும் திமுக இதுகுறித்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றாதது ஏன் எனவும் கேள்வி தொகுதி மறுவரையறையை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அரசு சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது எனவே அதில் கலந்து கொண்டு மக்கள் உரிமைகளுக்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாட்டினை தெரிவித்தோம் ஆனால் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான திமுகவின் அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கான நோக்கத்தையும் பின்னணியையும் மக்கள் அறியாமல் இல்லை தேர்தல் நெருக்கத்தில் திமுகவின் இத்தகைய முன்னெடுப்பின் நோக்கம் திமுக அரசு மீது வரிசை கட்டி வரும் ஊழல் புகார்களில் இருந்து மக்களை திசை திருப்பும் கபட நாடக அரசியலே ஆகும் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக ஏற்கெனவே தமிழ்நாட்டில் முதல் குரலாக ஓங்கி ஒலித்தது தமிழக வெற்றி கழகத்தின் குரல்தான் இதை நாடும் நாட்டு மக்களும் நன்றாகவே அறிவர் நாம் முதன் முதலாக குரல் எழுப்பிய அந்த நேரத்தில் திமுகே தூங்கிக் கொண்டிருந்ததா இல்லை ஒன்றிய பாஜகவுடன் மறைமுக உறவுக்காரராக இருந்ததால் மறதி மயக்கத்தில் இருந்ததா ஏதோ இப்போது மட்டும் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக முதன்முதலாக விழித்துக் கொண்டது போலவும் தான் மட்டுமே ஜனநாயக உரிமையின் ஒற்றை பாதுகாவலன் போலவும் கபட நாடக வேடத்தை பூண்டுள்ளது அப்பட்டமான ஏமாற்று வேலை எனவும் இந்த விவகாரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவதைப் போல எல்லோரையும் ஏமாற்றிவிடலாம் என்று திமுக நினைக்கிறதா எனவும் கேள்வி இந்த கேள்விகள் மக்கள் மனத்திலும் எழுந்துள்ளன எனவே திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் நம்பத் தயாராக இல்லை ஜனநாயகத்திற்காகவும் மக்கள் உரிமைகளுக்காகவும் காத்திரமாக குரல் கொடுப்பதில் தமிழக வெற்றிக் கழகம் எப்போதும் முதல் இயக்கமாக இருக்கிறது இதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அறிவர் ஜனநாயக மற்றும் மக்கள் உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டால் அது ஒன்றிய பா ஜேக அரசாக இருந்தாலும் அல்லது வேறு யாராக இருந்தாலும் சமரசமின்றி எதிர்ப்பதில் தாவேக்க எப்போதும் போல் தீர்க்கமாக இருக்கும் ஆகவே சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மக்களுக்கு தெளிவாக விளக்குவதற்காக தமிழக வெற்றிக்கழகத்தின் கழகத்தின் சார்பாக விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் தமிழகம் முழுவதும் முகாம்கள் நடத்தப்படும் எனவும் தமிழக வெற்றிக்கழகத்தின் கழகத்தின் மாநில மாவட்ட ஒன்றிய வட்ட பகுதி கிளை நிர்வாகிகள் என அனைவரும் இந்த சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை விழிப்போடு கண்காணிப்பார்கள் மக்கள் நலன் ஜனநாயகம் மற்றும் உரிமைகள் சார்ந்த அனைத்திலும் மக்களுடன் மக்களாக மக்கள் பக்கம் மட்டுமே தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் இதுபோன்ற தகவல்களை காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்